நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார். புதன்கிழமை மதியம் 1:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் திராவிட தமிழர் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் செங்கொடி தலைமையிலானோர் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது புகார் அளித்தார். அந்த புகாரில் தெரிவித்திருப்பதாவது, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியாரை பற்றி பல்வேறு பொய்யான செய்திகளை பேசியும் பெரியாரின் பேச்சை மடைமாற்றம் செய்தும் பெரியாரை இழிவுபடுத்தியும் உள்ளார். எனவே சமூகத்தில் நிலவும் அமைதியை சீர்குலைக்கும் எண்ணத்தோடு பெரியாரை இழிவுபடுத்தி பேசி வரும் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து அவர் கூறுகையில்,
திராவிட தமிழர் கட்சியின் சார்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை கண்டித்து அவர்கள் சனாதன சிந்தனையையும் சில நாட்களாக இணையதளத்தில் தந்தை பெரியார் அவர்களை அவதூறு பரப்பியும் அவரது கொள்கை சித்தாந்தங்களை மரியாதை குறைவாக நடத்துவது காரணமாகவும் சில அவதூறு வார்த்தைகளை பரப்பி வருகிறார். இவர் சில நாட்களாக மேதகு பிரபாகரனின் தம்பி என்று இதுவரை அரசியல் செய்து வந்தார். இப்பொழுது திடீரென்று ஆரிய கடப்பாரை கொண்டு திராவிடத்தை இடிப்பேன் என்று பேசி வருகிறார். இதிலிருந்து இவர் இந்த நாள் வரை சனாதனத்தை தூக்கி பிடித்து பார்ப்பானிய சிந்தனையுடன் அரசியல் செய்வது தெரிய வருகிறது. அவர் தொடர்ந்து தந்தை பெரியாரை வஞ்சிப்பதும் பல மேடைகளில் அவதூறு பரப்புவதுமாக இருக்கும் சிந்தனையை நாம் திராவிட தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அவர் மேல் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மேல் தற்குறியாக செயல்படுவதை கண்டித்து வழக்கு பதிவு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திராவிட தமிழர் கட்சியின் சார்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து புகார் அளிக்க வருகை புரிந்திருக்கிறோம்.